பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், இதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், இதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். ஓங்கார வேலனவன் ஒளிமுகச் சிரிப்பு, இந்த உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகின் விரிப்பு. ஓங்கார வேலனவன் ஒளிமுகச் சிரிப்பு, இந்த உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகின் விரிப்பு. பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே எங்கு கடல் போல் கூட்டம். தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், இதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழாம். தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், இதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழாம். காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை காட்ட முடியுமா எனது இசையின் வடிவிலே. காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை காட்ட முடியுமா எனது இசையின் வடிவிலே. பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், இதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம்.